ஓம் அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. விஏ பிஸ்னஸ் நேயர்கள் அனைவருக்கும் சிவராம சாஸ்திரிகளின் நமஸ்காரங்கள் மற்றும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த தமிழ் புத்தாண்டான விஸ்வாவசு வருஷத்தினுடைய பன்னெண்டு ராசிகளினுடைய பலன்கள் எப்படி இருக்க போகிறது, நம்மளுடைய இந்த வருஷம் எப்படி நமக்கு அமைய போகிறது அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். கடக ராசி அன்பர்களுடைய விஸ்வாவசு வருட பலன்களை பார்க்கவிருக்கிறோம். இந்த வருடமானது உங்களுக்கு ஒரு சிறந்த வருடமாக, பல நன்மைகளை செய்யக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமைந்திருக்கிறது. முக்கியமாக நீங்கள் வந்து இந்த வருஷம் புதுவிதமான வாகனங்களை வாங்க முயற்சிப்பவர்கள், வாகன சம்பந்தமாக பிஸ்னஸ் செய்பவர்கள், டிராவல்ஸ் வச்சு நடத்துபவர்கள், வாகன உற்பத்தியாளர்கள், இவர்கள் அனைவருக்குமே இந்த வருடம் மிகுந்த ஒரு சிறந்த வருடமாக அமைந்திருக்கிறது. நான் வந்து ஒரு டிராவல் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன், அதுக்கு என்கிட்டயே ரெண்டு வாகனம் இருக்குது, பழசு இருந்தாலும் ரெண்டு புது வாகனங்களை வாங்கி அதை தொடங்க விரும்புகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக செய்யலாம் முதல்ல. அடுத்தது கார் பிஸ்னஸ், ஏற்கனவே கார் உற்பத்தியாளர்கள் இருக்காங்க, அவர்களுக்கெல்லாமும் இந்த வருடம் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கிறது. நான் இல்லாட்டி வாகனம் ஓட்டுறேன், நான் பண்ணுறதே என் வேலையே டிரைவர் தொழில் தான் அப்படின்னா உங்களுக்கு தொடர்ந்து புக்கிங் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு வேலையை முடிச்சுட்டு வந்தோன்னா முடிக்கிறதுக்கு முன்னாடியே அடுத்த வேலை எனக்கு கிடைச்சிடும். அல்லது ஓலா, ஊபர் இது மாதிரி அந்த வே கம்பெனிகளில் சேர்ந்துட்டு உங்களுக்கு டிரைவர் தொழில் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாமும் நல்ல ஒரு லாபம் இந்த வருடம் கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா தந்தையால் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். தந்தையினுடைய பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கலாம். என்ன இத்தனை நாளாக தந்தை கொடுக்காம இருக்கலாம், அதை கொண்டு வந்து கொடுக்கலாம். இல்லை உங்களுக்கு தக்க சமயத்தில் தந்தை ஏதானு பண உதவி செய்யலாம் ஒன்று. அடுத்தது உங்களுக்கு இல்லைன்னா தந்தையால் கிடைக்க வேண்டிய பொருட்கள், அவர் ரொம்ப நாளாக இதை யூஸ் பண்ணிட்டுருக்காரு, ஒரு கோல்டு செயின் போட்டுருக்கார், மோதிரம் போட்டுருக்கார், ரொம்ப நாளாக என்கிட்ட கொடுக்காமே இருக்கார் அப்படின்னா அதை இந்தாப்பா உனக்கு இதான் நான் கொடுக்க போகிறது அப்படின்னு உங்கள்கிட்ட கொடுத்துடலாம். அதே மாதிரி இந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயங்கள் தந்தையால் உங்களுக்கு கிடைக்கும். தக்க சமயத்தில் தந்தையால் உதவி கிடைக்கும். அதே மாதிரி பூர்வீகத்திலிருந்து வரவேண்டிய சொத்துக்கள், இது ஏதாவது கேஸில் இருந்திருக்கலாம், அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கேஸ் ஜெயிச்சு அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அவர்களே முன்வந்து பூர்வீகத்திலிருந்து கொடுக்க வேண்டிய சொத்து பாகப்பிரிவினைகள் நடந்து சரியான முறையில் உங்களுக்கு கிடைப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. என்ன அதே மாதிரி அப்பாவோட இருந்த பிரச்சனைகள், கருத்து வேறுபாடெல்லாம் இருந்திருக்கும், அந்த வேறுபாடெல்லாம் குறைஞ்சு, அல்லது தந்தைக்கு உடல்நிலை பாதிப்பு இருந்திருக்கலாம், அந்த உடல்நிலை பாதிப்பெல்லாம் குறைஞ்சு தந்தையினுடைய உடல்நிலை மிகுந்த ஆரோக்கியத்தை பெறும். அதே மாதிரி தாயாருக்கும் உங்களுடைய இருக்கக்கூடிய உடல்நிலை பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா அந்த உடல்நிலை பிரச்சனைகள்லாம் சரியாகி அவர்களுடைய உடல்நிலையும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை பெறும். அது மாதிரி ரொம்ப வருஷமாக ஒரே சண்டையில் இருந்தாங்க சொந்தங்கள்லாம், அக்கா, தம்பி, மாமா. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்களெல்லாம். என்ன ரொம்ப வருஷமாக என்ன காரணம்னே தெரியல, ஏதோ சண்டை போட்டுன்னு போயிட்டாங்க. என்னை ரோட்டில் பார்ப்பாங்க, ஆனால் பேச மாட்டாங்க. என்ன இது மாதிரி இருக்கக்கூடிய சொந்தங்கள், நமக்கு பிடித்த சொந்தங்களாக இருக்கக்கூடியவர்கள், நம்மளை விட்டு பிரிந்தவர்கள் நம்மோடு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு நிறையா இந்த வருஷம் இருக்குது. அதே மாதிரி மாணவர்கள் நல்ல கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை பெறுவார்கள். கடகராசியில் பிறந்திருக்கிற பசங்க பொண்ணுங்க இவங்க எல்லாருமே நல்ல படிப்பு இந்த வருஷம் சூப்பராக இருக்கும். மார்க்கு நல்ல மார்க்கு உங்களுக்கு கிடைக்கும். என்ன எல்லா பரீட்சைகள்லையும் நல்ல மார்க்கு கிடைக்கும். நீங்கள் விரும்பக்கூடிய உங்களுக்கு கல்வி, மேல் கல்வியானது நிச்சயமாக கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கால்நடைகளை வளர்ப்பவர்கள், அதாவது நான் இப்போ ஒரு கோழி பண்ணை வச்சுட்டுருக்கேன், என்ன மாடு தான் நிறைய மாடு வச்சு பால் வியாபாரம் பண்ணுறேன், மாடை வச்சு தான் நான் பழைச்சின்னு இருக்கேன், ஆடு வளர்க்கிறேன், என்ன அதே மாதிரி இந்த மாதிரி நிறைய கால்நடைகளை வைத்து மீன் வியாபாரிகள், என்ன இது மாதிரி வியாபாரங்கள்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி வியாபாரங்களை செய்பவர்கள் என்ன அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல லாபமானது இந்த வருஷம் கிடைக்கும். அடுத்தது ஆலயங்களில் வேலை செய்யக்கூடிய அர்ச்சகர்கள், அப்புறம் புரோகிதர்கள், ஜோதிடர்கள், எங்களை மாதிரி ஜோதிட தொழில் பண்ணுபவர்கள், ஆலயத்தில் கோவிலில் அர்ச்சகராக இருப்பவர்கள், புரோகிதங்கள் பண்ணுபவர்கள், இவர்களுக்கெல்லாமும் நல்ல லாபம் இந்த வருடம் இருக்குது. அதே மாதிரி பெரிய தேவஸ்தானங்கள் வச்சுருப்பாங்க. என்ன அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆன்மீக நிகழ்ச்சிகள்லாம் நிறைய நடக்கும், அல்லது திருமண மண்டபங்கள்லாம் நிறைய வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமுமே இந்த வருடம் நல்ல ஒரு பணப்புழக்கத்தையும் நல்ல ஒரு லாபத்தையும் கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கிறது.
அப்புறம் பழ வியாபாரிகள், பூ வியாபாரிகள், நாட்டு மருந்து கடை வச்சுருப்பாங்க. ஏன்னா தேவாலய சம்பந்தமாக இருக்கக்கூடிய பொருட்கள், மூலிகை பொருட்கள், இந்த பொருட்கள்லாம் தான் அங்கே கிடைக்கும். இந்த மாதிரியான தொழில் செய்பவர்கள் அனைவருக்கும் நல்ல லாபம் இருக்கிறது. அதே மாதிரி கேட்ரிங், சமையல் தொழில், நான் சின்ன அளவுக்கு மெஸ் வச்சுட்டுருக்கேன், இல்லை நான் பெரிய அளவுக்கு கேட்ரிங் பண்ணுறேன், இல்லை ஒரு சின்ன பானிபூரி கடை தான் போட்டிருக்கேன், அவ்வளோதான் என்னால் முடியும் அப்படின்னா சமையலினுடைய சம்பந்தம், உணவினுடைய சம்பந்தம் அப்படி இருக்கக்கூடிய தொழில் செய்பவர்கள் அனைவருக்கும் இந்த வருடம் ஒரு சிறந்த வருடமாக இருக்கிறது. அதே மாதிரி வாட்டர் பிளான்ட்டு போட்டு வச்சுட்டுருக்கேன். என் வேலையே தண்ணியில் தண்ணி பாட்டில் தான், என்ன தண்ணி பாட்டில் உற்பத்தி தான் என்னுடைய இது, அதுதான் என்னோடய வேலை அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்களில் தொழில் பண்ணுபவர்கள் அனைவருக்குமே நல்ல முன்னேற்றம் இந்த வருடம் இருக்கிறது. அதே மாதிரி ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுறவன், கட்டில், மெத்தை, சேரு, சோஃபா, டேபிள், இதே மாதிரியான ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி அதை வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கிறது. சலவை தொழிலாளிகள், அயன் பண்ணுறது, என்ன துணிகளை எல்லாம் தோச்சு கொண்டு வந்து கொடுக்கறது, இது மாதிரியான சலவை தொழிலை பண்ணுறவங்க இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கெல்லாமும் நல்ல முன்னேற்றம் இருக்கிறது. அதே மாதிரி குறிப்பாக அறுவை சிகிச்சையில் இது இருதய அறுவை சிகிச்சை செய்பவர்கள் டாக்டர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாமும் நல்ல முன்னேற்றம், நல்ல லாபமானது இந்த வருடம் கிடைக்க வழி இருக்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா வியாதிகள்லாம் கட்டுப்பற்றும். என்ன இருக்கக்கூடிய முன்னாடியிலேருந்து இருக்கக்கூடிய வியாதிகள்லாம் குறையும், புதிய வியாதிகள் உண்டாகாமல் இருக்கும். அதே மாதிரி திருட்டு போன பொருள் கிடைப்பதற்கு, காணாமல் போன பொருள் கிடைப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி சில பேருக்கு அதிர்ஷ்டவசமாக ரொம்ப வருஷமாக சிறைவாசம் அனுபவிப்பாங்க. என்ன அவங்களுக்கெல்லாம் ஒரு கரெக்டான நீதி கிடைச்சி அவங்கெல்லாம் வெளியில் வர்றதுக்கு அவங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கடகராசியில் இருக்கக்கூடிய சிறைவாசம் அனுபவிப்பவர்கள் அல்லது தாம் மேலே தவறான ஒரு வழக்கு பதியப்பட்டிருக்கும், அந்த வழக்கு வெற்றி பெற்றிடும், இவர் நிரபராதின்னு உங்களுக்கு ப்ரூஃப் ஆகிடும். இது மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா நடக்கிறதுக்கு இந்த வருஷம் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பெண்களுடைய உடல்நிலையில் நல்ல முன்னேற்றமானது உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பும் கிடைக்க உள்ளது. இவ்வளவு நிறைய நல்ல பலன்கள் இருந்தாலும் சின்ன சில கெடு பலன்கள் உங்களுக்கு இருக்குது. அதில் பார்த்தேன் அப்படின்னா முதல்ல முன்கோபம் நிறைய வரும். நம்ம என்ன அவங்க எதிராளி சொல்ல வரான்னே நமக்கு தெரியாது. அவன் ஒரு வார்த்தை ஆரம்பிக்கும் போதே அவன் இது மாதிரி தான் தப்பாக பேச வந்திருப்பான் அப்படின்னு நம்மளே முன்னாடி முடிவு பண்ணி அதிகமாக அவன்கிட்ட சண்டையை போட்டுருவோம், தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுருவோம். அதனால் முன்கோபத்தை குறைச்சிக்கணும். தவறான வார்த்தைகள் பேசுவதை குறைத்து கொள்ள வேண்டும். ஏன்னா என்ன பேசுகிறோன்னு தெரியணும். நம்ம பாட்டுக்கே கண்ணா பின்னான்னு பேசிட்டு சின்ன வார்த்தையும் பெரிய விஷயமாக மாறி நமக்கு சண்டையை உண்டு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து உணவு உணவு விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உணவு ஃபுட் பாய்சன் ஆறத்துக்கு நிறைய உங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. புதிய புதிய முதலீடுகள் நீங்கள் வேண்டவே வேண்டாம். புதிய முதலீடு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாம் வர்றதை சந்தோஷமாக அனுபவித்து அதை இருக்கிறத பத்திரப்படுத்தினாலே போதுமானது. புதிய முதலீடு செய்ய தேவையில்லை. சின்ன சின்ன சில விரயங்கள் இருக்கும். காரியங்களில் சில தடைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. சின்ன அலைச்சல் இருக்குது. முதுகு சம்பந்தமான வியாதிகளோ ரோகங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தூக்கமின்மை நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை நிறையா வரணும்னு சொன்னால் தூக்கமின்மை தான். சரியான தூக்கம் வராது. என்ன அதில் ராத்திரி படுத்துட்டா பன்னெண்டானாலும் சரி, ஒரு ஆனா ஒன்றாலும் சரி, பழைய விஷயங்களை எல்லாம் ஞாபகம் பண்ணி ஞாபகம் பண்ணி அதெல்லாம் மனசில் ஓடிண்டே இருக்கும். அதனால் தூக்கமின்மைங்கிற பிரச்சனை இருக்குது. சில பேருக்கு கண் நோய்கள் வரலாம். கண் சம்பந்தமான நோய் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓவரால் பார்த்திங்கன்னா ஒரு அறுபது சதவீதம் உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களையும் நாற்பது சதவீதம் கொஞ்சம் சுமாரான பலன்களையும் கொடுக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்கிறது. இதில் இருக்கக்கூடிய நல்ல பலன்கள் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமானதாக இருக்கிறது. அதையெல்லாம் முன்னேற்றம் செய்ய வேண்டும். இருக்கக்கூடிய கெடுபலன்களை நாம் உண்டாகாமல் தவிர்க்க வேண்டும். இப்படி செய்தால் இந்த வருடம் உங்களுக்கு மிகவும் நல்ல வருடமாக அமையும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்ப்பதற்கு நேரடியாகவும் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொண்டு வரலாம், அல்லது கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். அதற்கு தனியாக கட்டணம் உண்டு. நன்றி, வணக்கம்.